அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் கிரீஷ்ம ருத்து, ஆடி 31 ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி, கிருத்திகை நட்சத்திரம், விருத்தி துருவம் நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி, விசேஷமான பண்டிகை நாட்கள் இது. கந்தனையும் கண்ணனையும் ஒரு சேர வழிபடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது திதி அடிப்படையாக அஷ்டமி திதி, நட்சத்திரத்தின் அடிப்படையாக ரோகிணி நட்சத்திரம். இது நேற்றைக்கும் இன்றைக்கும் 2 நாளாக வழிபடக்கூடிய ஒரு பேரு பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. பஞ்சாங்கங்களில் திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் இருக்கிறது. அதனால் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பெரும்பாலும் பண்டிகைகள் ஆலயங்களில் அனுஷ்டிக்கப்படும். கிரகங்களுடைய பயிற்சிகள்லாம் ஆலயங்களில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அனுஷ்டிக்கப்படும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தனிநபருடைய ஜாதகங்களை பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்களை எடுத்துக்கொள்ளக்கூடியதுன்றது இருக்கிறது. அதனால் இது போல் பண்டிகை நாட்கள் இந்த 2 பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 2 நாட்கள் அது நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாக எடுத்துக்கொண்டு 2 நாள்லையும் வழிபாடு செய்யலாம். இதில் இந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படை ஒன்று. அடுத்ததாக திதி ரீதியாக நட்சத்திர ரீதியாக ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய ரீதியாக பண்டிகைன்னு சொல்லி இதனாலேயும் கூட 2 நாட்கள் வரும். அப்படியும் கூட 2 நாட்கள் நம்ம கொண்டாடலாம். குறிப்பாக பெரும்பாலானவர்கள் அனுஷ்டிக்கக்கூடிய இன்றைய நாளில் கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியதை வீட்டில் பண்ணிக்கலாம். மற்றபடி இன்னொரு நாள் நமக்கு கிடைக்கும்போது அதை கோயிலுக்கு போயிட்டு வரலாம். 2 நாளும் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். அப்படி இன்றைய நாளில் கோகுலாஷ்டமி இன்றைக்கும் இருக்கிறது, நேற்றைக்கும் இருந்தது. கிருத்திகை, ஆடி கிருத்திகை இன்றைக்கு. இதுவும் கூட இந்த ஆடி மாதத்தில் 2 முறை வந்தது. ஆடி மாதம் தொடங்கும் போதே ஒரு கிருத்திகை வந்தது. நிறைய பேர் அதான் ஆடி கிருத்திகையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தாராளமாக அந்த நாளும் கூட முருகப்பெருமானை வழிபடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு மாதத்தில் 2 நாள் வழிபடக்கூடிய பேர் நமக்கு கிடைக்கிறது. அதனால் அந்த கிருத்திகையும் கூட வழக்கமாக கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், ஆலயம் சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேக கைங்கரியம்லாம் செய்யக்கூடியவர்கள், இதெல்லாம் செய்தோம். அதேபோல் இன்றைய நாளும் கூட இந்த ஆடி கிருத்திகை வீட்டில் முருகப்பெருமானை வழிபடக்கூடியது, மாவிளக்கு மாவு போடக்கூடியது, சித்திர அன்னங்கள்லாம் கலந்து அவரை அவருக்கு படைத்து நம்ம பிரசாதமாக எடுத்துக்கொள்ளக்கூடியதுன்னு சொல்லி அதையும் செய்து காலை நேரத்தில் இதை வச்சுக்கலாம், முருகப்பெருமானை வழிபடலாம். மாலை நேரத்தில் கண்ணனை வீட்டுக்கு அழைத்து அவருடைய திருப்பாத கமலங்கள் எல்லாம் வரைந்து குழந்தைகளுக்கு பிடித்த, கண்ணனுக்கு பிடித்த நிறைய பக்ஷணங்கள்லாம் செய்து அவருக்கு விசேஷமாக பூஜைகள் செய்து நிறைய குழந்தைகளை அழைத்து அவர்களுக்கு தன்னுடைய சக்திக்கு ஏற்றவாறு புது வஸ்திரங்களை எல்லாம் வாங்கி கொடுத்து நிறைய இனிப்பு பலகாரங்கள் தின்பண்டங்கள்லாம் செய்து அதை அவர்களுக்கு பரிமாறி அவர்களை கண்ணனாக நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு பிடித்த பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுக்கறது, இதையெல்லாம் செய்யலாம். இந்த கோகுலாஷ்டமி ஜென்மாஷ்டமி நாளில் நம்ம கண்ணனை வழிபடக்கூடிய ஒன்று வழிபாடாக இருக்கிறது. நமக்கு மனசுக்கு திருப்தி குதூகலம் தரக்கூடிய பண்டிகையாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு பிடித்த ஒரு பண்டிகையாக இருக்கிறது. நிறைய பேருக்கு தீபாவளின்னா பிடிக்கும், எப்போ வருதுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுபோல் எதிர்பார்த்து கொண்டாடக்கூடிய பண்டிகையாக இருக்கிறது. இதை தாண்டி ஜாதகங்கள் இருக்கக்கூடிய தோஷங்களை போக்கக்கூடிய நாளாக இந்த கோகுலாஷ்டமி நாள் இருக்கிறது. எப்படின்னா, குழந்தைகளுக்கு இந்த பாலாரிஷ்ட தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷமானது ஏற்படும். 6 வயது வரைக்கும், 4 வயதிலிருந்து 8 வயது வரைக்கும், 12 வயது வரைக்கும் அந்த குழந்தைகள் வந்து அரிஷ்டம் சொன்னால் வந்து ஏதாவது கஷ்டம்ன்றது அர்த்தம். அவர்களுக்கு குறைபாடுகள், நோய் நொடிகள் வரக்கூடியது, கண்டங்கள் ஏற்படக்கூடியது அப்படின்றது அர்த்தம். அதுபோல் ஜாதகத்தில் அம்சங்கள் இருந்தால் அதற்கு நிறைய ஜோதிட விதிகள் இருக்கிறது. அதற்கு தீர்வாக இந்த ஜென்மாஷ்டமி நாள் இருக்கிறது. இன்றைக்கு கண்ணனை வழிபடும் போது அந்த குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும், அவர்கள் நல்ல தீர்க்க ஆயுசை பெறுவார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பதாக ஐதீகம். அதோடு சேர்ந்து கிருத்திகையும் வருகிறது. முருகப்பெருமானை நம்ம பாலமுருகனாக குழந்தையாக கொண்டாடுவோம். குழந்தையாக அந்த முருகனை நம்ம வழிபடுவோம். அப்படி குழந்தைகளுக்கான நாள் இந்த நாள், அவர்களுக்கான பண்டிகை. அவர்களுடைய நலம் வேண்டி, அவர்களுடைய தோஷங்கள் இருந்தால் போக வேண்டி நம்ம பிரார்த்தனையும் செய்து கொள்ளலாம். கண்ணனையும் கந்தனையும் இந்த நாளில் நம்ம வழிபட்டு பேறுகளை பெறலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மேஷராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்மராசியில் கேது, கன்னிராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. மேஷத்திலே சஞ்சரிக்கும் சந்திரன் இன்று நண்பகல் 11:45 மணி அளவிலே ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்கள், அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று நண்பகல் 11:45 மணி அளவிலே ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு சென்று உச்சபலத்தை அடைகின்றார். அவர் சுகாதிபதி, சுகமாக இருக்கிறது. தனஸ்தானத்தில் உச்சபலம் பெறுகிறார், பொருள் வரவு கிடைக்கிறது. அந்த தனஸ்தானம் குடும்பஸ்தானமாக இருக்கிறது, குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுறது. அந்த சுகஸ்தானம் வித்யாஸ்தானமாக இருக்கிறது, கல்வியில் முன்னேறுவது. அந்த சுகஸ்தானம் வந்து மனை வீடுன்னு சொல்லக்கூடிய சொத்துக்கள் தரக்கூடிய ஸ்தானமாக இருக்கிறது. அந்த சொத்துக்கள் கிடைக்கிறதுன்னு சொல்லி நல்ல பலன் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. ராசியாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடன் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது தீர இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெற முடியும். கூடி பிறரோடு சேர்ந்து பணியாற்றி பலன் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. பரணி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். இந்த நாளில் உங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ அதை படிக்க முடியும். என்ன வேலைக்கு போகணும்னு தோணுதோ அந்த வேலைக்கு போகிறதுக்கான ஒரு அம்சம் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு அது தோணுகின்றது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் வந்து ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யுங்க, பெரியவர்களிடத்தில் ஆசி பெறுங்க.
ரிஷபராசி அன்பர்களே, 12ஆம் இடத்தில் இருக்கிற சந்திரன் நண்பகல் 11:45 மணி அளவில் ராசிக்குள்ளே வந்து சஞ்சரிக்கிறார். உற்சாகமாக சந்தோஷமாக காணப்படுவீங்க. பொதுவாக சந்திரன் ராசியில் இருக்கும்போது சந்திரன் மனோகாரகன்றதுனால நிறைய எண்ணங்கள் மனதில் போயிட்டுருக்கும். மனசு அலைப்பாயும், எதுலேயும் கவனத்தை வந்து நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, சஞ்சலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும். ஆனால் இந்த நாள் சந்திரன் ராசியில் இருக்கும்போது பண்டிகை நாளாக வந்துடுச்சு. ஒவ்வொரு மாதமும் இப்படி சந்திரன் ராசியில் உச்சமாக இருக்கும்போது அதில் கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய ஒரு விரதம் வரும். இந்த மாதத்தில் கிருத்திகையும் இருந்து கோகுலாஷ்டமியும் இருக்கின்றது. அதனால் உங்களுக்கு வந்து அந்த ஜென்ம சந்திரன் நல்ல எண்ணங்களை தான் கொடுப்பார், சந்தோஷம்தான் கொடுப்பார். கோயிலுக்கு போகிறது, பூஜைகள் செய்கிறது, குழந்தைகளுக்கு பிடித்தமான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுக்கறது, செய்து கொடுக்கறது, இதெல்லாம் செய்து இன்றைய நாளில் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள், இது ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது, அதன் பிறகு நாளை தொடங்குறது நல்லது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் அந்த ரோகிணி நட்சத்திரம் சொல்லும்போது கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, கண்ணன் அவதரித்த நாள் அவருடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் கண்ணனை, கிருஷ்ணரை வழிபடுறது, அதனால் குதூகலமாக இருக்கிறது, எல்லா வரங்களையும் கோரி பெறுவது, இதெல்லாம் உங்களுக்கு அனுகூல பலனாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை முழுமையாக அடைய முடியும். இப்படித்தான் எனக்கு வரன் வேணும், ஒத்து வேணும், அப்போ தான் திருமணம் செய்து கொள்வேன் காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு பையன் கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. மிதுன ராசி அன்பர்களே, சுப செலவு செய்யக்கூடிய நாள். நல்ல விஷயத்திற்காக செலவு செய்கிறது, செயல்படுறது, உழைக்கிறது, பயணம் மேற்கொள்வது, இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கு நீங்கள் பிரயாணம் செய்யணும், வெளியூர் போகணும் அப்படின்னு சொன்னாலும், உங்கள் பணத்தை எடுத்து செலவு பண்ணணுன்றது வந்தாலும் தாராளமாக அது செய்யலாம். அது நல்லதற்காகத்தான். குடும்பஸ்தான அதிபதி விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறது, அது குடும்பத்திற்காக வெளியூர் போய் படிச்சுட்டு வர்றது, வேலை பார்த்துட்டு வர்றது, அதுபோல் சொத்துக்களை விற்று அடகு வைத்து கூட படிக்கிறது, தொழில் செய்கிறது, அப்படிப்பட்ட நிலை வந்தால் இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன்களை பெறலாம். பிறரிடத்திலிருந்து உதவி கிடைக்கிறது சுலபமாக இருக்கும். நல்ல விஷயத்திற்காக பிறருடைய துணை தேவை, உதவி தேவைன்னு சொன்னால் இன்றைக்கு முயற்சிக்கலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக கவனமாக இருக்கணும். எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது கூட நல்லது. நல்லவர்களோடு சேர்ந்து இருக்கிறீங்க, நல்ல பழக்க வழக்கம் இருக்குன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. புது இடங்களுக்கு போகிறீங்க, புது மனிதர்களோடு பழக வேண்டிய நிலை இருக்கிறது, அல்லது இது வரைக்கும் செய்யாத புது வேலையை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் கவனமாக இருக்கணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளலாம்.
கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி பலமாக இருக்கார். ராசியாதிபதி சந்திரன் ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வருகிறார். லாப ஆதாயஸ்தானத்திற்கு சந்திரன் வர்றது, அங்கே வந்தால் உச்சபலத்தை அடையிறது. அவருக்கு வீடு கொடுத்தவர் சுக்கிரன், அவர் குருவோடு சேர்ந்து 12ல் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு நல்ல வழியில் பணம் வரும், அதை நல்ல வழியில் செலவு செய்ய முடியும், நல்ல வழியில் சேமிக்க முடியும், நல்ல சொத்து வாங்க முடியும். பிள்ளைகளை உயர்கல்வி பயில வைக்கிறது, அவர்களுடைய திருமண விஷயங்கள் செலவு பண்ணுறது, அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறது, இது சம்மந்தமாக முடிவு பண்ணலாம், செலவு பண்ணலாம், செயல்களை செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் உங்களை நம்பி இருக்கக்கூடியவர்களை கை தூக்கி விட முடியும். உங்களிடத்தில் உதவின்னு வந்து கேட்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய முடியும். தெரிந்த வித்தைகளை, திறமையை பிறருக்கு போதிக்க முடியும். பிறருக்கு ஒரு குருவாக, ஒரு சில சமயத்தில் தெய்வமாக கூட காட்சி அளிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். கடுமையாக உழைத்து உங்களுடைய பலனை இன்றைக்கு நீங்கள் அடைய முடியும். தேவையில்லாத செலவு கூட ஒரு சில பேருக்கு ஏற்படும். அதனால் நீங்களாகவே முன் வந்து நல்ல செலவுகளை முதல்ல செய்து வைக்கிறது நல்லது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டாக போகிறது. உங்களுடைய துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்வது, புதிய மொழிகளை கற்றுக்கொள்வது, உங்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வது, இதெல்லாம் சாத்தியமாகும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. இதுபோல் விடுமுறை காலங்களில் நிறைய பேர் சொந்த ஊருக்கு செல்வது, நண்பர்களோடு வெளியில் செல்வது அப்படியெல்லாம் திட்டமிட்டு இருப்போம். அப்படி நீங்கள் சொந்த ஊருக்கு போனாலும் கூட அங்கே ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். அங்கே நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு புதியதாக ஏதாவது பார்த்து இதே பிஸ்னஸாக பண்ணலாமே அப்படின்ற ஐடியா கூட உங்களுக்கு வரும். அப்படியாக இந்த நாள் உங்களுடைய உத்தியோக ரீதியாக உங்களை உயர்த்தி கொள்ள, சுயதொழில் தொடங்க என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்ள உகந்த நாளாக இருக்குது. மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். அறிவுபூர்வமான செயல்பாடு உங்களுக்கு துணையாக இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். இந்த நாளில் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அல்லது ஆடை வாங்குறது, வீட்டு உபயோகப் பொருள் வாங்குறது, வாகனங்களை புதுப்பிக்கிறது, இதையெல்லாம் திட்டமிடலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். என்னால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுன்னா கடன் வாங்கிட்டு திரும்ப கொடுக்கறது மட்டும் இல்லை, பிள்ளைகளிடத்த கொடுத்த வாக்கு, பெற்றோரிடத்துல கொடுத்த வாக்கு, இதெல்லாம் கூட காப்பாற்ற முடியும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நண்பகல் 11:45 மணி அளவில் 9ஆம் இடத்திற்கு வரார். சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருகிறது. மேலும் இது பண்டிகை காலம், பண்டிகை நாள், நல்ல விரத நாள், வழிபாடு நாள். அதனால் சந்திராஷ்டமம் பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அஷ்டமாதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கிறதுனால நிறைய பொருள் இருக்கக்கூடியவர் அந்த பொருளை கொண்டு இந்த பண்டிகையை கொண்டாடணும். குழந்தைகளுக்கு குறிப்பாக கஷ்டப்படக்கூடிய, தனித்து விடப்பட்ட, ஆதரவற்ற, நோய்வாய்ப்பட்ட, மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த உதவியை செய்யுங்க. அவ்வளோ பொருள் வசதி இல்லையா, இந்த நாளில் அந்த குழந்தையாகவே இருக்கக்கூடிய கண்ணனை, முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாளில் நல்ல பழக்கங்களை இதன் பிறகு நான் கடைபிடிக்க போகிறேன்ற சங்கல்பத்தை செய்யுங்க. சந்திராஷ்டம பாதிப்பும் இருக்காது. அஷ்டமாதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கிறது, கண்டக சனி காலம், இந்த பிரச்சனை அனைத்தும் முடிவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் உண்டாகும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம நிலை இருந்த போதும் கூட விதிகளை கடைபிடிக்கும் போது, வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நல்ல பலன் பெற முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு நினைத்ததை அடைய முடியும். பிடித்த விஷயங்களை அடையக்கூடிய ஒரு வழியானது உங்களுக்கு தெரியும். அது கல்வியா அல்லது திருமணம் சார்ந்த விஷயமா, சுயதொழிலா, சொத்தா, உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ, எதற்காக காத்திருக்கிறீர்களோ, முயற்சிக்கிறீர்களோ அந்த பலன் இன்றைக்கு கை வந்து சேரும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறுவீர்கள். புதிய எண்ணங்கள் தோன்றும். நல்ல ஐடியா கிடைச்சது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். நல்ல விஷயங்களை யாராவது உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைக்கு நல்ல மார்க்கத்தை தெரிந்து கொள்ள முடியும். எதை படிக்கிறது அப்படின்ற குழப்பம் இருந்தால் இன்றைக்கு இதை தான் படிக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வருவீங்க. வேலைக்கு போகலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமான்ற குழப்பம் இருந்தால் அது சரியாகும். இதெல்லாம் நண்பகல் நேரத்திலிருந்து உங்களுக்கு நடக்க தொடங்கும். துளாராசி அன்பர்களே, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமத்திற்கு வருகிறார். நண்பகல் 11:45 மணி அளவில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்திற்கு வரார். சந்திராஷ்டமம் தொடங்குகின்றது. சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட இன்றைக்கு நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாதந்தோறும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும்போது சந்திரன் உச்சமாக இருப்பார். அதில் கிருத்திகை விரதம் சொல்லக்கூடிய ஒரு நாள் வந்துடும். இப்போது இந்த ரெண்டோடு சேர்ந்து கோகுலாஷ்டமி இருக்கிறது. அதனால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் பற்றி எந்த கவலையும் இல்லை. உங்களுடைய வீட்டின் வழக்கப்படி பண்டிகையை நீங்கள் கடைபிடித்தாலே போதுமானது. குழந்தைகளுக்கு ஏதாவது நல்லது செய்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டம பாதிப்பை ஏற்படுத்தவே செய்யாது. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயலும் மாறிடுது. செலவு நல்ல விஷயங்களுக்காக செய்யப்படுகிறது. நேரம் நல்ல விஷயத்திற்காக பயன்படுகிறது. நீங்கள் வீட்டில் இருந்தால் பூஜையில் இருக்கிறீங்க அல்லது கோயிலுக்கு போகிறீங்க, அப்போ உங்களுக்கு நல்லதே நடக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெற முடியும். இந்த நாளில் நண்பகலுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அதன் பிறகு வழிபாடுகளில் கவனம் செலுத்துறது நல்லது.
சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் இன்றைக்கு மிகுதியாக இருக்கிறது. அதனால் பண்டிகை, பூஜை போன்ற விஷயங்களின் விதிகளை கடைபிடிக்கணும். பொதுவாக உங்களுடைய அலுவலகம், உங்களுடைய கடமைகள், அதில் இருக்கக்கூடிய விதிகளை கடைபிடிக்கணும். விதிமீறல் செய்யக்கூடாது. நல்ல விஷயங்களை செய்ய மாட்டேன்னு சொல்லி தவிர்க்கக்கூடாது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் வந்து சேரும். நண்பகலுக்குள்ள ஒரு நல்லது நடக்கும். பண வரவு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதன் பிறகு தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கிறது. பாக்யாதிபதி சந்திரன் உச்சபலம் பெற்று ராசியை பார்க்கிறார். நம்ம பாக்கியசாலின்னு உங்களால் நினைக்க முடியும். அஷ்டமத்தில் குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்ம துர்பாக்கியசாலி, நமக்கு தான் எல்லா கஷ்டமும் வருகிறது, நமக்கு தான் அடிப்படுது, நோய்வாய்ப்படுறோம், கடன் வாங்குகிறோம், மற்றவங்களாம் நல்லா இருக்காங்கன்ற எண்ணத்தில் நீங்கள் இருந்தால் கூட இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது நடக்கும். நினைத்ததை அடைய முடியும். விரும்பியது கை வந்து சேரும். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்கும். புதிதாக திருமணமான தம்பதிகள் அந்யோன்யமாக இருக்க முடியும். ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ள முடியும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு வாய்ப்பார்கள். நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திர நண்பர்கள் விசேஷமான பலனை பெறுவீர்கள். பிறரிடத்திலிருந்து உதவி தேவைன்னா தாராளமாக அது கிடைக்கும். அனுஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உழைத்து தனித்து உங்களுடைய பலனை நீங்களே அடைய வேண்டியது இருக்கும். பிறரை எதிர்பாராமல் இருக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் அறிவுபூர்வமான செயல்பாட்டின் மூலமாக அனைத்தையும் பெற முடியும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகின்றது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் 6ஆம் இடத்திற்கு வரார். நண்பகல் வரைக்கும் 5ஆம் இடத்துல, அதன் பிறகு 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த நாள் வெற்றி பெறக்கூடிய நாள். போட்டிகள் இருந்தாலும் கூட வெற்றி பெறுவீங்க. உயர் பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடியது. மன வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமண தடை, தோஷம், தாமதம் இருந்தால் எதனாலன்னு தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. திருமணமான தம்பதிகள் பிரிந்து இருந்தால் ஒன்று சேரக்கூடியதற்கான சமரசம் ஏற்படுவது, இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருந்தால் போதுமானது, அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்ல பொருள் வரவை பெறப்போகிறீர்கள். இதன் பிறகு உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவது எப்படி, தொடர்ந்து பண வரவு கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் இன்றைய நாளை சிந்தித்து தெரிந்து கொள்ளலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். தந்தை சொல்படி கேட்டு நடக்கணும். தந்தை இல்லாதவர்கள் தந்தையை மாதிரி யாராவது ஒருத்தர் நினச்சிக்கணும். யாராவது ஒருத்தர் வெல்விஷர், யாராவது ஒரு குரு, பெரியவர், இவர்களை இதன் பிறகு நம்ம ஃபாலோ பண்ணணும். எதுனாலும் இவங்களை கேட்டு செய்யணும். இந்த முடிவுக்கு வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால் நல்லது நடக்கும்.
மகர ராசி அன்பர்களே, இது மகத்தான பலன் தரக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. திருமண தடை இருந்தால் அந்த தடை விலகும். குறிப்பாக மணமாகி புத்திர சந்தானம் கிடைக்காம புத்திர பேர் தடையாகி கொண்டிருந்தால் அது எதனால், தீர்வு என்ன, எப்போ கிடைக்கும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். 5ஆம் இடத்துல சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கின்றார். கிருத்திகை விரதம் கோகுலாஷ்டமியாக இருக்கிறது. அதனால் அந்த பிள்ளைகள் சம்பந்தமாக எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் இந்த நாளில் தீரும். குழந்தைகள் இருக்காங்க, அவருடைய கல்வி மந்தமாக இருக்கிறது, உடல் உபாதை இருக்கிறது, ஒழுக்கமாக இல்லை, கூடாத நட்பு இருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்து அதெல்லாம் சரியாகிறதுக்கு என்ன வழி, அதை தெரிந்து கொள்ள முடியும். அதை இந்நாளில் கந்தனிடத்தில் கண்ணனிடத்தில் வேண்டி அந்த பிரச்சனைகளை போக்கிக் கொள்ள முடியும். வரங்களாக நல்ல பலனை பெற முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறலாம். ஆனால் பெரியவர்களுடைய துணை, ஆசி, வழிகாட்டுதல், அனுமதி முக்கிய காரியங்களுக்கு தேவை. திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமான பலனை பெறுவீர்கள். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இன்றைக்கு சிந்திக்கலாம். பூர்வீகமாக இருக்கக்கூடிய வீடு பழுதடைந்து இருக்கிறது, அதை செப்பனிடலாம், புதுப்பிக்கலாம் என்பதாக இன்றைய நாளில் முடிவுக்கு வரலாம். பூர்வீக சொத்து உடன் பிறந்தவர்களால் பிரித்து கொள்ளணும், அதனால் விற்கலான்ற முடிவுக்கு வரும்போது யாரோ ஒருவர் நான் எடுத்துக்கிறேன், உங்களுக்கெல்லாம் என்ன ஷேரோ கொடுக்குறேன், வெளியில் அதை விற்க வேண்டாம், வேற ஒருத்தர் கைக்கு போக வேண்டாம், நம்முடைய பூர்வீக சொத்து முற்றிலுமாக நம்முடைய கை விட்டு போய்விடக்கூடாது, இப்படியான முடிவுகள்லாம் எடுக்கலாம். இந்த பலன் உங்களுக்கு இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெற முடியும். நினைத்ததை சாதிக்க முடியும். மண் ஆசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எனக்குன்னு ஒரு காணி நிலமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நியாயமான ஆசை, எனக்குன்னு ஒரு நிலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைவேறக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. கும்பராசி அன்பர்களே, இது முன்னேறக்கூடிய நாளாக இருக்கிறது. 6ஆம் அதிபதி சந்திரன் 4ஆம் இடத்தில் இருக்கார். 6ல் இருக்கும்போது ஆட்சி, 4ல் இருக்கும்போது உச்சம். அதனால் கடன் பட்டாவது நான் பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாகணும், கடன் வாங்கியாவது படித்து நல்ல வேலையிலே சேரணும். அப்படிப்பட்ட நிலை இருந்தால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு சில பேருக்கு உடல் உபாதைகள் இருந்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அதற்காக பணமானது கிடைக்கும், உதவியானது கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பிரச்சனை தீர்றது, நல்லது நடக்கிறது, இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போகிறது, இந்த விஷயம் இன்றைக்கு சாத்தியம். அவிட்ட நட்சத்திர நண்பர்கள் அனுகூல பலனை பெறப்போகிறீர்கள். இந்த நாளில் பிறர் உங்களுக்கு உதவுவார்கள், பிறர் உங்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள். இன்றைக்கு திருமண விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலை தேடக்கூடிய விஷயம் சாதகமாக இருக்கிறது. பிஸ்னஸில் பார்ட்னர் கிடைக்கிறது, கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் பிறரை முழுமையாக நம்பாமல், பிறரை எதிர்பார்த்து ஒன்றை செய்யாமல் உங்களுடைய சொந்த காலில் நிற்கும்போது நல்ல விஷயங்கள் நடந்தேறும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு பணம் வந்து சந்தோஷம், அல்லது பிள்ளைகளுக்கு நல்லது நடந்து சந்தோஷம், தேக ஆரோக்கியத்தை பேணி காக்கிறோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணமானது, சந்தோஷமானது உங்களுக்கு உண்டாக போகிறது.
மீனராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாளில் தொட்டது துலங்கும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்திலிருந்து சந்திரன் மூன்றாம் இடத்திற்கு போகிறாரு. முயற்சி ஸ்தானத்தில் போய் உச்சபலம் பெறுகிறார். அவர் பூர்வ புண்ணியாதிபதி. நல்ல நோக்கம் கொண்டு நீங்கள் ஒரு செயலை தொடங்கணும்னு சொன்னால் இந்த நாளில் செய்யலாம். ஒரு புது செயல் தொடங்கணும்னு சொன்னால் அது என்ன செயல், அதற்கான கிரக அம்சங்கள், எந்த கிரகம் காரகத்துவம், எந்த பாவம் சம்பந்தப்படுகிறது, அதற்கு எந்த தசாபுக்தி நடக்கிறது, எந்த நட்சத்திர நாளில் லக்னத்தில் லக்ன சுத்தியெல்லாம் பார்த்து செய்யலான்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி நல்ல நோக்கத்திற்காக நீங்கள் ஒன்று செய்யணும்னா இன்னைய நாளில் தாராளமாக செய்யலாம். கட்டாயம் அது நல்லபடியாக நடக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெற முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவாக நிதானமாக இருக்கணும். குழப்பத்தை தவிர்த்தா போதுமானது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் சமயோசிதமாக நடந்து கொண்டு சாதனைகளை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. இன்று பின்னிரவு 2 மணி அளவிலே சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுகின்றார். அதனால் ஆவணி மாதம் நாளைக்கு தொடங்குகின்றது. மாத பிறப்பு தொடங்குகின்ற நாளே ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது, ஆவணி ஞாயிறு. அதனால் வழிபாடு செய்ய ஆலயம் செல்ல தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.